ஆக்ட்ரஸ் ரம்யா பாண்டியன் மேம் சாரியை தான் இந்த பர்டிகுலர் சாரி சேம் பீஸ் இதுதான் வந்து நேற்று நான் என்னுடைய வீடியோல காமிச்சேன். ஸோ நான் கஸ்டமர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லைன்னா கமெண்ட் போடுறவங்க சும்மா தான் கமெண்ட் போடுறாங்களான்னு என்னுடைய கஸ்டமர்ஸ்க்கு கண்டிப்பாக காமிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு அதே சாரியை திரும்ப ஓப்பன் பண்ணி நான் வீடியோ பண்றேன். ஒருத்தங்களுக்கு நல்லா கமெண்ட் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. வெரி செலக்டட் பீப்புள் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சோல் இருக்கிறதுக்கு. ஆனா யாரையாவது ஏதாவது பண்றாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு நாளைக்கு எவ்வளவு வீடியோஸ் அலோகேட் பண்ணணும், எவ்வளவு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, எவ்வளவு பேக்கிங் பார்க்கணும், டிஸ்பேச் பார்க்கணும், கியூசி பார்க்கணும், எல்லாமே நாங்க பார்ப்போம். ஒன்று ரெண்டு மிஸ் ஆக தான் செய்யுது. பட் நிறைய யூடியூப் கமெண்ட்ஸோ யூடியூப் வீடியோஸோ நான் ஏன் பொருட்படுத்தவே மாட்டேங்கிறேன்னா அது வந்து கஸ்டமர்ஸே கிடையாது. இப்போ நான் நிறைய ஊருக்கு எக்ஸ்போ பண்றதுனால நிறைய டெக்ஸ்டைல் அங்க லோக்கல்ல இருக்கிற டெக்ஸ்டைல் பர்சன்ஸ் எங்க எக்ஸ்போலே வந்து நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. நான் வந்து அது இது வரைக்கும் என்னோட வீடியோகிராஃபில சொன்னதில்லை. ஸோ அவங்க தான் ஒரு வீடியோ மேக் பண்ணி அங்க வந்து ஒரு வீடியோ எடுத்து கேவலமா இருக்கு அது இதுன்னு போடுறதெல்லாம் அவங்க தான். அது தாண்டியும் அவ்வளோ கஸ்டமர்ஸ் எங்களுக்கு எக்ஸ்போல வராங்க. நேத்து இந்த வீடியோவை நான் போடும்போது கிழிஞ்சிருச்சுன்னு கொடி பிடிச்சி வந்தவங்க அவ்வளோ பேரு. ஏங்க பட்டு சேலையில ஒரு பிளவுஸு, இந்த பிளவுஸ் இப்படி புடிங்க, பிளவுஸு இந்த இடத்துல கட் பண்ணா இது பிளவுஸு, இத வந்து முடிச்சு கட்டணும், நாட்டு போடுற இடம். இந்த பேசிக் சென்ஸ், இந்த பேசிக் விஷயம் தெரியாதுங்களா? இது கிழிஞ்சிருக்கு கிழிஞ்சிருக்கு கிழிஞ்சிருக்குன்னு மெசேஜ் பார்த்து நான் அந்த மெசேஜ் எதுவுமே டெலிட்டே பண்ணல. பட் எத்தனை பேருக்கு இதுவே தெரியாம இதை மட்டும் கொடி பிடிச்சிட்டு வந்து என்ன புடிமா இது இந்த சரி புடி, கீழே புடி, கீழே புடி, கீழே, இதை மட்டும் எவ்வளோ பேர் கமெண்ட் போட்டாங்க. இதை கட் பண்ணிட்டீங்கன்னா இது பிளவுஸ், இங்க கட் பண்ணிட்டீங்கன்னா இதை டேசலுங்க, சுங்குங்க. அதனால தான் அந்த வீடியோ நான் டெலிட்டே பண்ணலங்க. இந்த மாதிரி இஷ்டத்துக்கு ரிவ்யூ பண்றாங்க சோஷியல் மீடியால. பட் அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம தான் இவ்வளோ கான்ட்ரவர்சி. பட் பிஸ்னஸ் பண்றது is not at all easy, விளையாட்டே கிடையாது. இருந்தாலும் எவ்வளோ பேர் என்ன பண்ணன்னு தெரியாம கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ சேம் சாரியை ரீ ஓபன் பண்ணி நான் பண்ணியிருக்கேன்.